சாநித்திய விசேஷம். தன்னிடம் இருந்து திரவியங்களை கொடுத்து யஜ்ஞ ரக்ஷையை செய்கிற கோ எதையும் கொடுக்காவிட்டாலும் தன்னுடைய சாநித்திய மாத்திரத்திலேயே மந்திரங்களை ரட்சித்துக் கொடுக்கிற வல்லமை வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால்தான் மாட்டுக்கொட்டிலில் ஜபம் செய்தால் கோடி மடங்கு பலன் என்பது. கோஷ்டம் என்ற மாட்டுக்கொட்டிலை போன்ற பரிசுத்தமான ஸ்தலம் எதுவுமில்லை. சகல தேவதைகளும் கோவுக்குள் அடக்கம். ஏனென்றால் கோவுக்குள் முப்பத்து முக்கோடி தேவர்களுமே அடக்கம். சகல புண்ணிய தீர்த்தங்களும் ஒரு பசுவுக்குள் இருக்கின்றன. நம்முடைய ஆலயம் ஒவ்வொன்றிலும் சில தெய்வங்களுக்கு சந்நிதிகள் இருக்கின்றன. அதை சேர்ந்ததாக ஒவ்வொரு புண்ணிய தீர்த்தம் இருக்கிறது. கோ என்பதோ அத்தனை தெய்வங்களும் அத்தனை புண்ணிய தீர்த்தங்களும் குடிகொண்ட ஆலயமாக இருக்கிறது. கோவே ஒரு நடமாடும் கோவில், சர்வ தேவதைகளுக்குமான மகத்தான கோவில். கோமாதாவும் லக்ஷ்மியும். சர்வதேவதா ஸ்வரூபம் என்றால் நம்முடைய சிற்றறிவால் இன்னது என்று கிரகித்துக் கொள்ள முடியாது அல்லவா? ஒரே மலைப்பாக, பயம் கலைந்த மலைப்பாக இருக்கிறதே தவிர அன்போடு பக்தி பண்ணும்படியாக இல்லையே. அதனால் கோமாதாவை குறிப்பாக லக்ஷ்மி என்று ஒரு தேவதையின் ஸ்வரூபமாகச் சொல்வது. அமரகோசம் என்கிற சம்ஸ்கிருத நிகண்டுவில் அகராதியில் லக்ஷ்மியின் பல பெயர்களைச் சொல்லும்போது லோகமாதா, லோக ஜனனி என்னும் இரண்டு பெயர்கள் சொல்லியிருக்கிறது. கோமாதா அந்த லோகமாதாவே. கோமாதாவை லக்ஷ்மி என்கிறது ஒரு பக்கம், அவளை லக்ஷ்மியின் வாசஸ்தானமாகச் சொல்வது இன்னொரு பக்கம். லக்ஷ்மிக்கு வாசஸ்தானங்கள் ஐந்து. சுமங்கலியின் சீமந்தம் என்கிற வகுடு, மலர்ந்த தாமரை பூவின் உள்பக்கம், யானையின் மஸ்தகம் தலை, வில்வபத்திரத்தின் பின்பக்கம் உள்ள ரேகை ஆகிய நாளோடு பசுவின் பின்புறம் ஐந்தாவதாக மகாலட்சுமியின் நிவாசமாக இருக்கிறது. கோவிடத்தில் எதிரிடைகள் சேர்கிறதில் கோமய கோமூத்திரங்களும் பவித்திரமாக இருப்பதாக பார்த்தோமல்லவா? அப்படியேதான் அதன் முகமண்டலமாக இல்லாமல் பிருஷ்டபாகமாக இருக்கப்பட்ட பின்புறமும் பரம பவித்திரமான லக்ஷ்மி வாசமாக இருக்கிறது. அழகுக்காக கோவின் முகத்தில் சந்தன குங்குமங்கள் இட்டு கழுத்தில் மாலை போட்டாலும் கோபூஜை என்று பண்ணும்போது பின்புறத்தை அலங்கரித்து அங்கேயேதான் அர்ச்சனாதிகள் செய்ய வேண்டும். ஒரு கோவிடம் நித்கிருஷ்டமாக தாழ்ந்தது என்று எதுவுமில்லை. அதனிடம் சர்வமும் சர்வாங்கமும் உத்கிருஷ்டமே, உயர்ந்தனவே. நம் மடம் மாதிரி தர்ம பீடங்களில் பிரதிதினமும் காலம் கார்த்தாலே நடக்கிற முதல் வழிபாடு கோபூஜைதான் என்பதில் இருந்து கோவுக்கு உள்ள உத்கிருஷ்டமான ஸ்தானத்தை புரிந்து கொள்ளலாம். பசுவை விட யானை எவ்வளவோ பெரியதாக இருந்தாலும் கோபூஜைக்கு அப்புறம்தான் கஜபூஜை.
பசுவுக்கு ஒரு வாயுரை. தெய்வமாக பூஜை பண்ணுவது இருக்கட்டும், அது சிலர்தான் பண்ண முடியும். ஆனால் எவரானாலும் பண்ண வேண்டிய கடமையாக ஒன்று இருக்கிறது. கோவுக்கு ஆகாரம் போடுவதுதான் அது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒரு பசுவுக்கு கைப்படி அளவு புல்லாவது கொடுக்க வேண்டும். கோகிராசம் என்று இதை சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. கிராசம் என்றால் ஒருவாய் ஆகாரம். கோ கிராசம் என்பதை வைத்துத்தான் புல்லுக்கு இங்கிலீஷில் கிராஸ் என்று பெயர் வந்திருக்கிறது. திருமூலர் திருமந்திரத்தில் பிரதிதினமும் ஜீவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளில் ஈஸ்வரனுக்கு ஒரு பச்சிலை, அதாவது வில்வ பத்திரமேனும் அர்ச்சிப்பது, ஒரு கைப்பிடியாவது ஆகாரம் பிச்சை போடுவது ஆகிய இரண்டுக்கும் நடுவில் கோக்ராசம் கொடுப்பதையும் சொல்லியிருக்கிறார். முடிவாக ஜீவர்களிடம் இனிமையாக பேசுவதையும் சொல்லியிருக்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. மன்னிக்க முடியாத குற்றம். கறக்கிற காலத்திலும் சரி, கறவை நின்று போன பிற்பாடும் சரி, கோமாதாவின் வயிற்றுக்கு போதிய ஆகாரம் போடாமல் வாடவிட்டால் அது நமக்கு பெரிய களங்கம். இந்த விஷயத்தில் நாமெல்லாம் பெரிய குற்றவாளிகளாக இருக்கிறோம். இதில் நம்முடைய கவனக்குறைவு மன்னிக்க முடியாத தப்பாகும். நம் மதத்தில் பசுவுக்கு தெய்வஸ்தானம் கொடுக்கிற மாதிரி இல்லாத பிற மதஸ்தர்கள் தங்கள் தேசத்தில் வளர்க்கிற பசுக்களையும் நம் தேசத்தில் உள்ள பசுக்களையும் பக்கத்தில் பக்கத்தில் நிறுத்தி வைத்து ஒப்பிட்டு பார்த்தால் நாம் அவமானப்படும்படியே இருக்கும். மற்ற தேசத்தார் பசுவை தெய்வமாக சொல்லாவிட்டாலும் அவர்கள் பசு மாம்சம் சாப்பிடுபவர்களாக இருந்தாலும் நடைமுறையில் அவற்றின் வயிற்றுக்கு யதேஷ்டமாக போட்டு அவற்றை தளதள என்று வைத்து காப்பாற்றுகிறார்கள். நாமோ நமக்கு பால் கொடுப்பதற்காக அதற்கு அதமபட்சமாக எவ்வளவு தீனி தேவையோ அவ்வளவே போடுகிறோம். அதனால் பார்வைக்கே அந்நிய தேசத்து பசுக்களுக்கு பக்கத்தில் நம் தேச பசுவை நிறுத்தினால் சாண்டோவுக்கு பக்கத்தில் சோனி மாதிரி இருக்கிறது. மாம்சத்துக்காகவே அவர்கள் பசுவை புஷ்டி பண்ணுகிறார்கள் என்று சொல்லி நாம் தப்பித்துக் கொள்ள முடியாது. என்ன காரணத்திற்கானாலும் சரி, ஒரு பசுவை உயிரோடு விட்டு வைக்கும் வரை வயிறு ரொம்ப போடுகிறார்கள் அல்லவா? பசுவை புஷ்டியாக வைத்து காப்பாற்றுவதற்கானவற்றைச் செய்யாமல் பசுவதையை சட்டத்தின் மூலம் தடுக்க வேண்டும் என்று நாம் வெறுமனே முழங்கி பிரயோஜனமில்லை. பசுவதையை ஆதரிப்பவர்கள் நாம் வைத்திருக்கும் கறவை நின்று போன கோக்களை காட்டி இப்படி இவற்றை எலும்பும் தோலுமாக குற்றுயிரும் குலை உயிருமாக வைத்திருப்பதை விட ஒரேடியாக ஹத்தி செய்து விடுவது அவற்றுக்கே விமோச்சனம்தானே என்று கேட்டால் நாம் வாயை திறக்க யோக்கியதை இல்லாத நிலையாகத்தான் இப்போது இருக்கிறது.
அரசாங்கத்தின் கடமையும் மக்களின் கடமையும். இப்படி சொன்னதால் பசுவதை தடுப்புச் சட்டம் வேண்டாம் என்றோ அல்லது அத்தனை பசுக்களுக்கும் அவை இயற்கையாக உயிர் பெறுகிற வரையில் நல்ல பராமரிப்பு அளிக்கப்படும் காலம் வருகிற வரையிலாவது பசுவதையை சட்டம் மூலம் தடுக்கக்கூடாது என்றோ சொல்வதாக அர்த்தம் செய்து கொண்டுவிடக்கூடாது. கோஹத்தி தடுப்புச் சட்டம் எவ்வளவு சீக்கிரத்தில் முடியுமோ அவ்வளவில் கொண்டு வர வேண்டியதே. அது அரசாங்கத்தார் பண்ண வேண்டியது. ஆனால் அதோடு முடிந்து விடாமல் மக்கள் கடமை என்றும் ஒன்று இருக்கிறது. அது கோ ஒரு நாளும் ஒட்டி உலர்ந்து நிற்க விடாமல் அதற்கு வேண்டிய அளவு தீனி போட வேண்டும். சுகாதாரமான கொட்டில்களில் வாழுமாறு வைத்து சம்ரட்சிப்பதே. பல காலமாக கோஹத்திக்கு அரசாங்க தரப்பில் தடுப்புச் சட்டம் போட வேண்டும் என்று பல பேர் வற்புறுத்தி கிளர்ச்சியெல்லாம் கூட பண்ணி வருகிறார்களே தவிர, மக்கள் தரப்பில் கோ சம்ரக்ஷணைக்கு என்னவெல்லாம் பண்ண வேண்டுமோ அதை வற்புறுத்தி விசேஷமாக எதுவும் சொல்லவோ செய்யவோ இல்லை. இந்த விஷயத்தில் நானே என் கடமையை சரிவர பண்ணவில்லை. என் கடமை என்ற இந்த அம்சத்தை அழுத்தி எடுத்துக்காட்ட வேண்டும் என்றுதான் எதிர்தரப்பாரின் குற்றம் சாட்டிலும் நியாயமில்லாமல் இல்லை என்று சொன்னேன். மொத்தத்தில் அரசாங்கச் சட்டம் அவசியம்தான். அதே அளவுக்கு மக்கள் உரிய முறையில் கோக்களை அவற்றின் கடைசி காலம் வரையில் நன்கு நடக்க வேண்டியதும் அவசியம் என்றே சொல்ல வந்தேன். ஒரு பக்கம் பசுவை தெய்வமாகக் காட்டி கோபூஜை செய்யும் மதஸ்தர்களாக நாம் இருக்கிறோம். இன்னொரு பக்கம் மாம்சத்துக்காகவும் தோலுக்காகவும் ஏராளமான கறவை நின்ற கோக்களை ஹத்திக்கு அனுப்பிக் கொண்டும் இருக்கிறோம். அல்லது அவற்றை வயிறு வாடி வதங்கி நசியுமாறு வைத்திருக்கிறோம். இந்த ஹிப்பாக்ரசி நமக்கு பெரிய களங்கம். தானாக உயிர் பிரிகிற வரையில் கோக்களை நல்லபடி வைத்து காப்பாற்றாத வரையில் நம்மை ஹிந்துக்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கே லாயக்கு இல்லை. கோவின் வயிற்றை நிரப்ப சுலப வழி. பசுக்களை வயிறு வாடாமல் ரட்சிப்பதற்கு நம்மில் அத்தனை பேரும் ஏதோ பிரமாதமாக தியாகம் பண்ண வேண்டும், சிரமப்பட வேண்டும் என்று கூட இல்லை. பசுவுக்காக எவ்வளவு தியாகம் பண்ணினாலும் தகும், சிரமப்பட்டாலும் தகும் என்பதும் வாஸ்தவம். அப்படி சில பேரோ பல பேரோ புறப்பட்டால் பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் எல்லோரும் அவ்வளவு தூரம் போகாமல் ஒரு சின்ன விஷயத்தை கவனித்தாலே போதும், எத்தனையோ கோக்களின் வயிறு நிறைந்துவிடும். அதாவது நாம் தினமும் சாப்பிடும் காய்கறிகளில் உதவாதது என்று சீவி தள்ளுகிற மேல் தோலியெல்லாம் கோவுக்கு ஆகாரமாக போடும்படி தக்க ஏற்பாடு செய்துவிட்டாலே எத்தனையோ பசுக்களின் வயிறு ரொம்பும். தினந்தோறும் வீட்டுக்கு வீடு காய்கறிகள் நறுக்குகிறோம். ஹோட்டல்களிலும் ஹாஸ்டல்களிலும் நூற்றுக்கணக்கானவர்கள் சாப்பிடுவதால் ஏராளமாக காய்கறிகள் நறுக்கப்படுகின்றன. நறுக்கும் போது வேஸ்ட் என்று மேல் தோலிகளை குப்பை தொட்டியில் கொட்டி கொட்டி அவற்றை சுத்தப்படுத்தும் வேலையை வைக்கிறோம்.
இதற்கு பதில் ஒவ்வொரு வீட்டிலும் ஹாஸ்டல், ஹோட்டல் போன்ற இடங்களிலும் காய்கறி தோலியை போட்டு ஈ எறும்பு வராமல் மூடி வைக்கும்படியாக தனியாக தொட்டி வைத்திருக்க வேண்டும். இவற்றை வீட்டுக்கு வீடு சேகரித்து பசுவின் வயிற்றுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு என்றே தொண்டர்கள் திரள வேண்டும். இதிலே அப்படி என்ன கிடைத்துவிடப் போகிறது என்று அலட்சியமாக நினைக்க வேண்டாம். நாம் கோடான கோடி பேரில் ஒவ்வொருவரும் காய் சேர்த்துக் கொள்கிறோம். ஆதலால் வீட்டுக்கு வீடு தோலி சேகரிப்பு என்றால் மொத்தத்தில் போர் போராக குவியும். ஹாஸ்டல் ஹோட்டல்களில் சேர்வதை கேட்கவே வேண்டாம். ஜனத்தொகையின் விகிதத்தோடு பார்த்தால் பசுவின் பாப்புலேஷன் ரொம்ப குறைச்சலாகவே இருக்கும். அப்படிப்பட்ட பசுக்களிலும் நல்ல முறையில் பண்ணைகளிலும் சௌகரிய தசைகளிலும் சொந்தக்காரர்களின் வீடுகளிலும் பராமரிப்பு பெறுகிறவற்றிற்கு நாம் எதுவும் செய்ய வேண்டும் என்பது இல்லை.